அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாரத்தில் ஒரு நாள் இந்த விளக்கு ஏற்றினால் போதும் அப்படின்னு சொல்லி நான் தம்ப்நெயில் வச்சுருக்கேன். இந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செல்வ வளம். நம்ம வீட்டில் பணப்பிரச்சனையே இருக்காதுங்க. பணப்பிரச்சனை இருக்காது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நல்லா சம்பாதிப்போம், எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடங்கள் வந்து தடங்கிட்டு போயிடும். அந்த மாதிரி இல்லை பணம் நிறைய சம்பாதிப்போம், ஆனால் வந்து நமக்கு அதாவது என்ன சொல்லுவோம், தேவையில்லாத செலவுகள் வந்துடும், வீண் விரைய செலவுகள் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது இந்த விளக்கு ஏற்றினோம்னா. அது போக சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி, அதாவது தேவையில்லாத நம்ம வீட்டில் மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிள்ளைங்க மூலமாக பிரச்சனை, அல்ல குடும்பத்தில் இருக்கவங்க மூலயமா பிரச்சனை, இல்லை உறவினர்கள் மூலயமா பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் எதிரிகள் தொல்லை நிறையா இருக்கும். இப்போ நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு நகையாக இருக்கட்டும் வாங்குவோம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, எப்படி தான் இவங்க வீடு கட்டுறாங்களோ, எப்படி தான் இவங்களுக்கு பணம் கிடைக்குதோ, எப்படி தான் நகை சேர்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு படுவாங்க. அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை இந்த விளக்கு தான் நம்ம ஏற்ற போகிறோம். அந்த விளக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உப்பு தீப விளக்கு தாங்க. அதாவது உப்பு அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அது போக மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். அப்போ நம்ம வீட்டில் எப்பயுமே அதனால தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உப்பு ஜாடியில் வந்து நிறைய உப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும், குறையே இருக்கக்கூடாது. குறைஞ்சி உப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்போ இந்த உப்பு தீபத்தை வச்சு தான் நம்ம ஒரு நல்ல தீபம் ஒன்று ஏற்றி நம்மளுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட போகிறோம். இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு தாம்பாளத்தட்டு, பித்தளை தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதில் கொஞ்சம் பச்சரிசி, மஞ்சள் கலந்த பச்சரிசியை அந்த தட்டில் வச்சுருங்க. அதில் வந்து இப்போ சுற்றிலும் பூ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சுக்கோங்க. இதுக்கு தேவை 3 அகல் எடுத்துக்கணும். இதில் கீழே வச்சுருக்க மாதிரி ஒரு பெரிய அகலாக வாங்கிக்கோங்க, ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். அது போக எப்பயுமே நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி 2 அகல் வாங்கிக்கோங்க. கீழே இருக்க அகலில் வந்து அதே மாதிரி 3 அகலுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உப்பு, அதாவது மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அந்த கீழே இருக்க அகலில் உப்பு எடுத்து வச்சிட போகிறோம். அதில் உப்பு ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கு மேலே இன்னொரு அகல் வைக்க போகிறோம். அந்த அகலில் வந்து பச்சரிசி அதாவது அக்ஷதன்னு சொல்லுவோம், மஞ்சள் கலந்த பச்சரிசி. அதோட மஞ்சள் கலந்த பச்சரிசியும் கொஞ்சம் போல குங்குமமும் கலந்து அந்த ரெண்டாவது இருக்க அகல்ல வச்சுக்கணும். அதற்கு மேலே இருக்க அகல்ல அதே மாதிரியே எண்ணெய் தீபம் விட்டு அல்லது நெய் தீபம் விட்டு இரட்டை திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றிட்டு வாரத்தில் ஒரு நாள் உங்களால் எந்த நாள் முடியுதோ, செவ்வாய்க்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ ஏதோ ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த நாளில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றிக்கிட்டே வரும்போது உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீந்துருங்க. அதாவது நம்ம எதிரிகள் தொல்லை தீந்துரும். அதோடு இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன பண பிரச்சனையாக இருந்தாலும், நகை பிரச்சனை, மனப்பிரச்சனை, எந்த மனக்குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் தீந்துரும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது, அதாவது வாரா வாரம் இந்த தீபம் ஏற்றிட்டே வரும்போது உங்களுக்கே நல்ல பலன் கிடைக்கும். நீங்களே அதை பற்றி தெரியும் உங்களுக்கே. இது வீட்டில் ஏற்றும் போது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதாவது நேர்மறை எண்ணங்கள், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். இதை நீங்களும் செஞ்சு பயனடைங்க.